வணக்கம் சார்.
வணக்கம்.
காரடியான் நோன்பு வந்து கடந்த வாரமே வந்து எல்லாருமே கொண்டாடப்பட்டதுங்க சார். இப்போ ஏன் அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் கொடுத்த மெசேஜ் வந்து ஒரு அரிய தகவலாக இருந்தது. அதாவது நாங்கள் எல்லாமே காரடியான் நோன்பு வந்து கணவருக்காக எடுக்கப்படக்கூடிய நோன்பு அப்படின்றது எங்களுக்கு தெரிய வரும். ஆனால் நீங்கள் போட்ட இந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது கணவருக்காக மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜை நாங்கள் பார்த்தோம். அதனால அதனுடைய விவரத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கேட்குறேன் சார். இன்னைக்கு அதை பற்றி சொல்லுங்க சார்.
இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லா பெண்களும் தன்னுடைய கணவனுக்காக பயபக்தியோடு கொண்டாடி முடித்திருக்கிறார்கள். இது காலம் காலமாக நடந்து கொண்டு வருகிற ஒரு பாரம்பரிய சடங்கு. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தன்னுடைய யோக பார்வையில் சற்று வித்தியாசமாக பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்னா, கார் என்றால் இருள் என்று பெயர், அடையான் என்றால் அடையாதவன்னு பெயர். இருளை அடையாதவன், காரடையான்னா இருளை அடையாதவன்னு பேர். இந்த இருளை அடையாதவனுக்காக நாம் என்ன பண்ணுறோம்? காரடையான் நோன்பு கொண்டாடுறோம். அவர் அடைஞ்சிடக்கூடாதுன்னு தான் நம்ம நோன்பு இருக்கிறோம். இருளை அடையாதவனுக்கு பேர் தானே காரடையான். அப்போ நம்ம நோன்பு இருக்கிறோம். தன் கணவன் காரடையான் இருளை அடையாதவனாக இருக்க வேண்டும் என்று நாம் வேண்டுகிறோம். பகவான் அரவிந்தர் என்ன சொல்கிறாருன்னா, தன் கணவனுக்காக மட்டும் ஒரு சுயநலத்தோடு காரடையான் நோன்பு இருப்பதற்கு பதிலாக தன்னோடு சுற்றி இருக்கிற எல்லா உயிர்களுக்கும், தன்னுடைய தங்கை, தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், தன்னுடைய சக நண்பிகள், உறவுகள், நட்புகள், இன்னும் சொல்லப்போனால் விதவையாக இருக்கிற கைம்பெண்கள், அவர்களுக்காக கூட காரடையான் நோன்பு இருக்கலாம் என்று சொல்கிறார். நானூற்றி முப்பத்தி நாலாவது பக்கத்தில் சாவித்திரியில் சொல்கிறார், அஸ்ட்ரல் ஃபோர்ஸ் டே அப்படின்னா தெய்வீக ஆற்றல் நிறைந்த நாளுங்கிறார். அந்த நாளை வந்து ஒரு விசேஷ நாளாக சொல்கிறார். காளையான் நோன்பு இருப்பவர்கள் அன்றைக்கு இந்த தெய்வீக ஆற்றல் நமக்குள் நுழைவதை பார்க்க முடியும் என்கிறார். இதை சாவித்திரியும் உணர்ந்தாள் என்று சொல்லுகிறார். நாம் அன்னைக்கு உணர்ந்து தான் பண்ணோமான்னா இல்லை. It's bids the strength thy undying spirit அப்படிங்கிறார். தன்னுள் இரவாமல் இருக்கும் அந்த ஆன்ம உயிரை அதை வலுவரச் செய்யக்கூடிய நாளுங்கிறார். ஆனால் இதைத்தான் காரடையான் நோன்புங்கிறதே நம்ம தெரியாமல் செய்கிறோங்கிறார். அப்படி வலுவடைந்த நமக்கு கிடைத்திருப்பது it offers server beginners with day. அதாவது என்றும் அழியாத ஒரு வளர்ச்சியையும் ஒரு மகிழ்ச்சியையும் கடவுள் நமக்கு கொடுத்து மிக உயரத்தில் அடைய செய்யக்கூடிய steps it's climb to God's far secrets heights அப்படிங்கிறார். இந்த பயணத்தில் நாம் அடைய வேண்டிய பல முக்கியமான நாளான ஹஜ் யாத்திரை போகிறாங்க இல்லையா முஸ்லீம்கள், அதை மாதிரி ஒரு முக்கியமான நாளுங்கிறாரு இந்த காடையார் நோன்பு. இதை நாம் வந்து ஒரு விசேஷமான நாளாக தொடங்கணுங்கிறார் இந்த காடையார் நோன்பை. இதைத்தான் அரவிந்தர் சொல்லுகிறார், அவர் லைஃப் ஏ ட்ராங்கிள் பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்கிறார். புனித அமைதியான பயணம். காடையார் நோன்பு என்ன சொல்கிறாரு, இது ஒரு புனிதமான அமைதியான பயணம்ங்கிறார். நாம் வருடந்தோறும் நாம் அதை ஒரு கேஷுவலாக பண்ணுறோம். சாவித்திரிக்கு அது ஒரு விசேஷமான நாளாக அதை அமைச்சுக்கிட்டாங்கிறார். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் சாவித்திரிங்கிறார். அவ சொர்க்கத்தை நோக்கி தான் பண்ணான். நாம் வந்து ஒரு சம்பிரதாயமாக பண்ணோம். Each year a might upon heavenly வேங்கிறார். ஒவ்வொரு விடியலும் ஒரு ஆன்ம வெளிச்சத்தை உயர்த்தி தருவதற்காக each dawn open it's a larger light டேங்கிறார். சாவித்திரி ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் தவம் இருந்தான்னு அரவிந்தர் சொல்கிறார். மனித ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட ஓவர் மைண்டிலிருந்து வரக்கூடிய அதை செயல்படுத்துவதற்காக given to the by an immortal பவர்ங்கிற சாவித்திரி மூலம் நாமும் இந்த நோன்பை செய்து வந்தால் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அழியாத ஒரு ஆகாயம் போல நாம் மாறிடுவோங்கிறார். ஆனால் நாம் இருந்தது ஒரு சடங்காக இருந்தோங்கிறார். சாவித்திரி போல நாம் அவளை போல நாம் அந்த நோன்பு இருந்தோம்னா நம்ம ஆகாயம் போல இருந்திருப்போங்கிற.
டைம்
காரடையான் நோன்பு என்பது நமக்காக அல்ல, நம்மை சுற்றி இருக்கிற மாந்தர்களுக்காகவும் நாம் செய்யணுங்கிற, இந்த உலகத்து மக்களுக்காகவும் நாம் செஞ்சிருக்கணுங்கிற. It greatens slowly it timeless space அப்படிங்கிற கடல் கடந்த ஆகாயம் போல எல்லாம் பெற்று நிறைந்து இருக்கலாம்ங்கிற சாவித்திரியோட காரடையான் நோன்பு என்பது ஒவ்வொரு பெண்களும் எல்லா காலத்திலும் அவளை போல் நாம் செய்திருக்கோமானால் நாம் எந்த ஈவில் ஃபோர்ஸ் என்கக்கூடிய எந்த சக்தியும் நம்மை தொட முடியாதுங்கிற ஆகாயம் போல பறந்து விரிந்திருக்கலாம். இந்த நோன்பினுடைய விசேஷத்தை சொல்லுகிறார். இது உலகத்துக்காகங்கிறார். இதுதான் சத்தியவானை மீட்டதற்கு ஒரு பலம் பொருந்திய நோன்புங்கிறார். இந்த நோன்பினுடைய மகத்துவத்தை அழகாக சொல்லுகிறார் அரவிந்தர். இது சடங்கு இல்லை, இதுதான் அவளுக்கு சக்தி கிடைத்த முக்கியமான நோன்புங்கிறார். ஆனால் அந்த ஒரு நோன்பை நாம் செய்திருந்தால் நாம் இரவா பேருண்மையை பெற்றிருக்க முடியுங்கிறார். ஆனால் கார் அடை செய்து வழிபடக்கூடிய ஒரு சடங்காக மட்டும் செய்து முடித்துவிட்டு ஒரு முக்கியமான மரணத்தையே வெல்லக்கூடிய, யமனையே ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முக்கியமான நாளை நாம் சம்பிரதாயமாக விட்டுவிட்டோங்கிறார். அதனால் வருங்காலத்திலேயாவது அந்த நாளை கேட்ச் பண்ணி அதிலிருந்து நம்ம தொடர்ந்து செய்யணும். ஜஸ்ட்டு லைட்டாக ஏதோ எனக்கு உடல் நலம் குறைவுன்ற ஒரு செய்தியை ஏதோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டு எத்தனாயிரம் மக்கள் தொலைபேசி மூலமாக, நேரடியாக, வாட்ஸ்அப் மூலமாக எவ்வளவு பேர் விசாரிச்சாங்க. எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்மில் ஒருவருக்கு ஏதோ ஆகிவிட்டது போல ஒரு பயம் கலந்த ஒரு பீதியாக அந்த நலம் விசாரிப்பு இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அன்பு இருக்கு தெரியுங்களா? ஒவ்வொரு கணவனும் மனைவி மீது இருக்கிற அன்பு, ஒவ்வொரு மனைவிக்கும் கணவன் மீது இருக்கிற அன்பு, இது காதல் பாச ஒரு உறவு முறையில் இருக்கிற அன்பு. இந்த அடியன் மீது, இந்த பக்தன் மீது, இந்த தெய்வீக அம்சம் பொழிந்திய ஒரு ஆன்மீக சேவகர் மீது, இறையாளன் மீது, இந்த சன்னியாசி மீது, இந்த அன்னையினுடைய சேவகன் மீது ஒரு யமனுடைய பார்வை பட்டுவிட்டதோ என்று பயந்து அவர்கள் விசாரித்த விதம் இருக்க, அந்த யமனுடைய பார்வை பட்டுவிடக்கூடாது என்ற பயத்தோடு கூடிய விசாரிப்பு கண்கலங்க செய்துவிட்டு, ஒன்றுமில்லை எனக்கு, ஆனால் ஏதோ நடந்துவிட்டது போன்ற ஒரு பயம். ஆனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது என்று பக்தர்களுக்கு நம்பிக்கை. அவர்களுடைய பக்தியும் Annai மீதான பக்தியும் அவருடைய ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கும் பொழுது ஒரு குறையும் வராது என்கிற நம்பிக்கை எனக்கு ஆழமாக இருக்கிறது. பக்தர்களுடைய அன்பும் பாசமும் இருக்கிற காலம் வரை, Annai அரவிந்தருடைய சாவித்திரியினுடைய பேரன்பு இருக்கிற வரை இந்த அடியனுடைய ஆன்மீக தொண்டு தொடர்ந்து இருக்கும். உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதமும் எனக்கு எப்பொழுதும் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நாம் ஒவ்வொரு நாளும் அரவிந்தரை கரம் பிடித்து, அன்னையின் கரம் பிடித்து, சாவித்திரியினுடைய திருவடியை பிடித்து கொண்டு பிறவாமை மறு பிறப்பில்லாமை பெறுவதற்கு அடுத்த எபிசோடிலே ஒரு விஷயம் சொல்ல இருக்கிறேன். சாவித்திரியை தொட்டவர்கள், பகவான் அரவிந்தருடைய அன்னையை பின்பற்றுபவர்கள் மரணத்தை நாம் தொட்டாலும் அவன் நம்மை கண்டு ஓடக்கூடிய அளவுக்கு நாம் ஒளியோடு வாழ்வதால் இருள் எகிரி ஓடக்கூடிய ஒரு வித்தையை நமக்கு அரவிந்தர் கற்றுக் கொடுத்து விட்டதால் இருக்கவே இருக்கிறது காரடியார் நோன்பு. இனிமேல் மரணம் என்பது நம்மை தொட முடியாத இடத்தில் நாம் இருக்கிறோம். ஒருபோதும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது என்று எனக்கு மட்டும் சொல்லவில்லை, நம்மை போன்ற கோடான கோடி மக்களுக்கும் அன்னையும் பகவானும் வழங்கிய இரவா காவியமான சாவித்திரி இருக்கும் பொழுது நாம் ஏன் மரணத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்? வாங்க அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம்.
கணவனுக்காக மட்டும் இது செய்யக்கூடிய நோன்பு இல்லை, உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் சரி, உங்களுடைய குழந்தைங்களுக்கும் சரி, உங்களுடைய அப்பா அம்மா எல்லா உயிர்களுக்காகவும் இது கொண்டாடப்படக்கூடிய ஒரு நோன்புன்னு சொல்லிட்டுன்னு பகவான் குறிப்பிட்டதா சொன்னீங்க. அது உண்மையான விஷயன்றதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே காரடியான் நோன்பு நம்ம சாவித்திரி கோவில்ல சாவித்திரி சன்னிதானத்துல நாங்க எல்லாரும் ஒன்று கூடி அந்த savitri devi கிட்ட நாங்க எல்லாருமே எங்க எங்களுடைய அன்னையினுடைய புதல்வனான எங்க அன்னையடிகள் எங்க எல்லாருக்குமே மீண்டும் எங்களுக்கு பழையபடி எங்களுக்கு அந்த ஸ்பீச், பழையபடி எங்களுக்கு அந்த நம்பிக்கை ஆதரவு தரணும்னு அந்த சாவித்திரி கிட்ட நாங்க காரடியான் நோன்பு நன்று நாங்க எல்லாருமே வந்து ஒரு ப்ரேயரா வச்சோம் சார். அதனுடைய பலன் இன்னைக்கு எங்களுக்கு கை மேல இந்த வாரமே எங்களுக்கு ஒரு ஸ்பீச்சை நீங்க கொடுத்துட்டீங்க. இதுக்கு நாங்க அன்னைக்கும் நாங்க சாவித்திரி தேவிக்கும் நாங்க ரொம்ப கடமைப்பட்டுனுக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
பார்வதியை துர்காவாக மாற்றிய பேராமுறை பற்றி நம்ம பார்க்குறோம். சிவனுக்கும் தாட்சாயணிக்கும் திருமணம் நடந்தது. ஆனால் அந்த திருமண உறவில் தாட்சாயணி இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போயிட்டா எப்படி திருமண லைஃப் இருக்கும்? முடிஞ்சுது. அடுத்தது மலையத்துவ ஜெகனோட மகள் பார்வதியை அவர் திருமணம் செஞ்சுக்கிறார். அதுவும் அவளை சுகப்படலை. மதுரை மீனாட்சியை திருமணம் செஞ்சுக்கிறார். அவருக்கும் மீனாட்சிக்கு குழந்தை பிறக்கலை. இதனால் என்னாச்சுன்னா ரொம்ப கவலைப்பட்டு சிவபெருமான் கண்ணில் இருந்து தண்ணி ஜலம் அப்படியே கொட்டுறது. என்னவா கொட்டுறதுன்னா ருத்ராட்சமாக கொட்டுது. இந்த கண்ணீர் துளிகள் ருத்ராட்சமாக கொட்டுறதை பார்த்துட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா ருத்ராட்சத்தை பூரா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு வடிவமாக மாற்றி தன்னுள் இருக்கிற சக்திகளை எல்லாம் முதலில் ஒன்னடக்கி ஒன்பது விதமான நவகிரக சக்தியையும் அதுக்குள்ளே அடக்கி வைத்து ருத்ராட்ச சக்தி உள்ளதாக மாற்றிட்டார். திருமணம் இல்லாத ஒரே உடலாக அர்த்த நாரீஸ்வரர் ரெண்டு பேருக்கும் திருமணம் இல்லாத ஒரு உருவம் கலந்த ஒரு உருவமாக மாத்துறார். இரண்டு ஆண் பெண் சக்திகளை கலந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆக்கி ருத்ராட்ச துர்க்கையாக வெளிப்பட்டு அதற்கு உருவம் கொடுத்துட்டார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒம்பது முகம் கொண்ட ருத்ராட்ச கவசத்தை மாற்றிருக்கிறேன். இந்த ஒம்பது முக ருத்ராட்சம் நம்ம மாற்றிருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒரு தோஷம் நம்மளை பாதிக்காதுன்னு ஒரு ஐதீகம். அதுவும் இந்த ருத்ராட்சம் இந்த கழுத்தினுடைய தொண்டை பகுதி இல்லையா, அந்த இடத்துல பட்டுண்டே இருக்கணும். நவ கிரக சக்தியை சிவபெருமான் அடக்கி ஆளக்கூடிய சக்தியை இதில் ஒடுக்கி வச்சிருக்கார். இந்த ஒன்பது விதமான அந்த நவசக்தியை அடக்கி இந்த ருத்ராட்சத்துக்குள் அர்த்தநாரீஸ்வரராக அடக்கி வைத்திருக்கிற இந்த பேராம்பு இருக்குல்ல, இந்த பேரன்பு இருக்குல்ல, இதுதான் இந்த உலகத்துக்கு இணை பிரியாத ஒரு பேரன்பை, பிரியாத ஒரு பேரன்பை ஆன்ம பேரொளியாக சிவனும் துர்க்கையும் ஆன்ம பேரொளியாக நமக்கு எழுந்து ருத்ராட்ச உருவத்திலே இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். யமனுடைய பயம் கிடையாது, எந்த தடையும் நம்மை தொடாது, எந்த பீடையும் நமக்கு கிடையாது, எந்த நோயும் இந்த உடலை தொடாது, எந்த தோஷமும் நமக்கு கிடையாது. சிவன் பார்வதி மீது கொண்ட பேராமூர் பேரன்பை அர்த்தநாரீஸ்வரர் ஆக்கி ஆணும் பெண்ணும் இணைபிரியா சக்தி மூலம் பேரன்பு கொண்டு பேராமூர் பேரன்பினாலே நமக்கு கொடுத்தது இந்த ருத்ராட்ச சக்தி. இது இருக்கிற வரை இந்த உயிர்களுக்கு எந்த தோஷமும் இல்லைன்னு சிவபெருமான் சொல்றார். சத்தியவானும் சாவித்திரியும் வாழ்ந்த காலத்துல காளியை வழிபட்டு, கால தர்மனையும் வழிபட்டு, கால பைரவரையும் வழிபட்டு, அர்த்த நாரீஸ்வரையும் வழிபட்டு, பரமசிவனுடைய நவகிரக சக்தியையும் வழிபட்டு, அந்த ஒன்பது சக்திகளை கொண்டுதான் அந்த யமனை வெற்றி கொள்ள முடிந்ததுன்னு சொல்றார். ஆக ஆரம்பத்தில் சிவபெருமான் காளியை வழிபட்டதாக வரலாறு உண்டு. நம்முடைய Annai சாவித்திரி கால தர்மனை மதித்து வணங்கி போற்றியதாக வரலாறு உண்டு. காயத்ரி தேவியினுடைய சகோதரியாக கால பைரவரை வழிபட்டதாக, காயத்ரியுடைய உடன் பிறந்ததாக இந்த வரலாற்று உண்மையெல்லாம் பார்க்கும்போது சிவபெருமான் பேராமூர் பேரன்பிலே பார்வதியை நமக்கு துர்க்கையாக்கி பேரன்பினாலே நமக்கு அர்த்த நாரீஸ்வராக நமக்கு ருத்ராட்சத்தை கொடுத்ததினால் இந்த ருத்ராட்சத்தை கொண்டு சிவனுடைய பேரன்பாக நாம் அணிந்து கொண்டு இந்த உலகத்திலே தடையற்ற வாழ்வாக நாம் வாழ்வதற்கு கொடுத்த அருள் கொடைதான் அந்த ருத்ராட்சம். அதனால சிவபெருமானுடைய பேரன்பு, அந்த பேராமூர் பேரன்புனா என்ன, அவர் என்ன கொடுத்தாருன்னா இதுதான் கொடுத்தார். பேராமூர் பேரன்பாக நமக்கு கொடுத்தது ருத்ராட்சம். அதில் ஒன்பது நவகிரக சக்தி இருக்கிறது என்பதை சிவபெருமான் விளக்கியிருக்கிறதுனால இதில் இருக்க ஒரிஜினாலிட்டி வேணும்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டால் இந்த பஞ்சபூத சக்தி கொண்ட இந்த இமயமலையிலிருந்து தருவிக்கப்பட்ட இந்த ஒரிஜினலான அந்த ருத்ராட்சத்தை நம்முடைய தியான மையங்களில் நம்முடைய சாவித்திரி கோயிலில் கிடைக்கும். அதனால் பார்வதியை துர்க்கையாக்கி இந்த சக்தியை எப்பொழுதும் உணர வைத்திருப்போம். சிவனுடைய பேராமூர் பேரன்பை எப்பொழுதும் நாம் கைவிடாமல் கெட்டியாக பிடித்து கொள்வோம்.
இந்த வாரம் பேரம்பூர் வந்து நிறைய பேரம்பூரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம் சார் நம்ம வீடியோவில். ஆனா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேராம்பூர். அதாவது சிவபெருமானே தன்னை தானே உருக்கி அதுலேருந்து அந்த கண்ணீர்ல பெருக்குன்னு அந்த ருத்ராட்ச மாலையை எல்லாருமே அதை வச்சு பயன்படுத்திக்கணும். அவருடைய சக்தியை ஃபுல்லா ஒன்றிணைக்கி அந்த ருத்ராட்சத்தை நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமா கொடுத்துனுக்கிறாரு. இது எல்லாமே நம்ம கடையில பார்த்துன்னுக்குறோம், அதை நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணல. இன்னைக்கு அதனுடைய பேரம்பு அந்த பேரன்பு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமேல் அந்த சக்தி நம்மக்கிட்ட இருந்தா நமக்கும் பல நன்மைகள் நம்மளை வந்து சேரும் அப்படின்றதுக்கு இந்த பேரம்பூர் இது ஒரு உதாரணமா இருந்ததுங்க சார். இந்த மாதிரி ஒரு அரிய வகையான ஒரு விஷயங்களை எங்களுக்கு சொல்ல உங்களுக்கும் சரி, இந்த ருத்ராட்சத்தை வழங்கின அந்த எம்பெருமானாகிய அந்த சிவபெருமானுக்கும் சரி, நாங்க என்னைக்கும் மக்களாகிய நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம கோயிலுக்கு வர மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாருமே நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு யாருமே நம்ம கோயிலுக்கு வரல. மலைமலையா கஷ்டத்தை வச்சுட்டு துன்பத்தை வச்சுட்டு அதை சுமந்துட்டு வர கூட்டம் தான் நம்ம கிட்ட அதிகமா இருக்கு. ஸோ இதை savitri devi எப்படியாவது இவங்களுக்குள்ளார அந்த இன்பம் வர வைக்க கூடாதா, எங்களுக்கு அந்த இன்பமான ஒளிமயமான வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்காதான்னு கேட்கிறவங்களுக்காக நீங்க ஏதாவது சில பதில் கொடுங்க சார்.
துன்பம் வரலாம் போகலாம், கஷ்டம் வரலாம் போகலாம், கவலை வரலாம் போகலாம், அழுகை வரலாம் போகலாம், வேதனை வரலாம் போகலாம், கீழே விழலாம் எந்திரிச்சு போகலாம், எல்லாம் இந்த வாழ்வுக்குள்ளே வரலாம் போகலாம். அரவிந்தர் சொல்கிறார், கீழே விழுறத எந்திரிக்கிறது தாங்கிறார். அப்போ எதுக்காகவும் கவலைப்பட வேணாங்கிறார். எல்லாம் ஒரு காரணம் இருக்குது, நன்மைக்கு தாங்கிறார். அப்போ ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் லாரி லாரியாக வண்டி வண்டியாக மலை மலையாக வந்தால் யார் என்ன செய்ய முடியும்? நாலா பக்கம் அடி, எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியல. தலைமுறைவாக தவிர வேறு வழியே இல்லை. புரியல என்ன பண்ணாங்க பாவம், என்ன பண்ணாங்க? திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி தவிக்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல், தப்பிக்க வழியே இல்லாமல் ஒரு தடமாற்றம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் சாவித்திரி வந்திருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், கண்டிகைக்கு வா, என்கிட்ட வந்து உட்காரு, என்னை பாரு, என்னை ஒரு சுற்று சுற்று, ரெண்டு மூணு, என் பின்னாடி நெல். மூணாவது சுற்றுல அப்படி என்னை பின்னாடி டச் பண்ணு. அப்போ ஒரு விஷயம் பண்ணு, நல்லா நோட் பண்ணிக்க. நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம், பிறருக்கு செய்த கொடுமை, அடுத்தவருக்கு செய்த கேடு, நான் என்னென்னலாம் செய்து விட்டேனோ அந்த வழியெல்லாம் எனக்கு ஞாபகம் வருகிறது தாயேன்னு என் பின்னாடி கொஞ்சம் தொட்டு கொஞ்சம் உணர்ந்துரு. நீ வேற ஒன்றுமே செய்ய வேணாம், அதை மட்டும் ஒத்துக்கிட்டு முன்னாடி வந்து நில்லு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேங்கிறேன். இந்த உலகத்தில் லாரி லாரியாக மலை மலையாக துன்பம் வந்துடுத்துன்னா கவலைப்படாத. என்னை சுற்றி மூணாவது ஒரு ரவுண்டு வரும்போது என்னை தொடும் பொழுது நீ செய்த தவறு அப்படியே ஒத்துக்கும். நீ வெளியே சொல்ல வேணாம். உன் மனசும் என் மனசு கலக்கட்டும், உன் ஆன்மாவும் என் ஆன்மாவும் கலக்கட்டும். இந்த ரெண்டு ஆன்மாவுக்குள்ளே ஒரு ஸ்பரிசமும் ஒரு பொருத்தமும் ஏற்படட்டும். உன் ஆன்மாவை கொண்டாந்து என் ஆன்மாவுக்குள்ளே மெர்ஜ் பண்ணு, பொறுத்து இரண்டரை கலை மியூச்சுவலாக பேசுவோம். தாயே நான் தெரியாமல் செய்திருந்தா இது வெளியே யாருக்கும் தெரியாது, சொல்லிடாத அப்படின்னு கொடு, நான் வாங்கி மடியில் வச்சுக்கிறேன், வெளியே சொல்ல மாட்டேன், பயந்துடாத, இப்படி வா, வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன், சரியா? இதோட உனக்கு பிடிச்ச பீடை முடிஞ்சது. இனிமேல் உன் வாழ்க்கை வசந்தம்தான். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு கடுகளவு கஷ்டம் வந்தால் நான் பொறுப்புன்னு அவங்க காதில் சொல்கிறது உனக்கு கேட்கும். இதையும் மீறி உனக்கு கடுகளவு கஷ்டம் வந்துட்டா அடியன்கிட்ட வந்து சொல்லு, நான் ஒரு ரெக்கமெண்டேஷனாக அவங்கக்கிட்ட போய் என்னம்மா உன்னை நம்பி எல்லா கஷ்டத்தையும் ஒத்துக்கிட்டானே, அதுக்கப்புறம் நீ கஷ்டம் கொடுத்ததா சொல்கிறாரே, என்ன தாயே அவர் எங்கே தாயே போவார்னு உங்களுக்காக நான் ஒரு பரிந்துரை பண்ணுறேன். நிச்சயமாக சொல்வேன். உங்களை தான் நம்பி வந்தார், எல்லாத்தையும் சொல்லுன்னு கேட்டீங்கல்ல, சொன்னார்ல, நம்பி நான் காப்பாற்றோன்னு சொன்னீங்கல்ல, காப்பாற்றுறோமா இல்லையா? அதுக்கப்புறம் மீறி ஏதோ கஷ்டம்னு சொல்கிறாரு, இது நியாயமாக சாவித்திரி நான் கேட்குறேன். அந்த நிலைமை ஒரு நாளும் வராது, அவள் விடமாட்டா. ஒருவேளை இதுவரை நடந்ததாக சரித்திரம் இல்லை என்றாலும் அடியே நான் அங்கே தான் உட்காந்துருப்பேன், உங்களுக்காக பரிந்து அந்த தேவியை காலை பிடிச்சி கதறி எழுதாவது உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றி தருவேன். சாவித்திரி இந்த லோகத்தில் இருக்கிற வரை இந்த ஜென்ம ஜென்மாந்திரத்திலே எத்தனை உயிர்கள் தோன்றினாலும் அந்த உயிர்களுக்கு இரவாமை, பிறவாமை, மறவாமை, இந்த லோகத்திலே எந்த வகையிலும் க்ஷேமம் குறையாமையாக அவள் பார்த்து கொள்வாள் என்பதற்கு நான் உத்தரவாதம் தர முடியும். அதனாலே சாவித்திரியை பொறுத்தவரை நாம் குறையை ஒத்துக்கொண்டு விட்டால் அவள் மலையளவு நமக்கு கொட்டி கொடுப்பாள், கேட்காததையும் கொட்டி கொடுப்பாள், அள்ளி அள்ளி கொடுப்பாள், அளவில்லாமல் கொடுப்பாள். அன்னையும் அரவிந்தரும் நமக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அதையெல்லாம் நமக்கு ஆசை ஆசையாய் அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். அதனாலே சாவித்திரி இருக்கிறா. அவ எப்படி இருக்கிறா? மரணதேவன் தன் கணவனை எடுத்துக்கொள்ளும் பொழுது வைதாரணி நதியை தாண்டி மரணதேவன் மட்டுமே தாண்டி போகக்கூடிய அந்த வைதாரணி நதியை சாவித்திரியும் தாண்டி போய் யமனை மீட் பண்ணி கணவனை மீட்டு வந்தாலே, அந்த சாவித்திரி தாண்டி போன அந்த டெக்னிக்கல் பாயிண்டை நாம் தெரிந்து கொண்டால் அந்த கால தர்மனையே வெல்ல முடியும் என்பதற்கு பகவான் ஸ்ரீ அரவிந்தர் வழிகாட்டியிருக்கிறார். சாவித்திரி வைதாரண்ய நதியை தாண்டி போன அந்த வித்தையை நாம் அடுத்த வாரம் கற்றுக்கொள்வோம். வைதாரண்ய நதியை நாம் தாண்ட கற்றுக்கொண்டால் யமனையும் வெல்ல முடியும். யமன் என்றால் இருள், இருள் என்றால் துன்பம், துன்பம் என்றால் கொடுமை, கொடுமை என்றால் அவமானம், அவமானம் என்றால் கஷ்டம். இதையெல்லாம் வெல்லுவதற்கு, வைதாரண்ய நதியை தாண்டுவதற்கு அந்த வித்தை வேணும். அந்த வித்தையை அரவிந்தர் நமக்கு கற்றுத்தர தயாராக இருக்கிறார். அந்த வித்தையை நாம் அடுத்த வாரம் பார்க்கலாம்.
துன்பம் வர்றதுக்கு எங்களுக்கு காரணமே தெரியல அப்படின்னு புலம்புற மக்களுக்கு நீங்க கொடுத்த நல்ல சரியான பதிலடி, அருமையான பாயிண்ட் எங்களுக்கு சொன்னீங்க சார். அதாவது பகவான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுவதே எழுவதற்கு தான் அப்படின்ற மாதிரி, நீங்க எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, உங்க கஷ்டத்தெல்லாம் தீக்கிறதுக்கு சாட்சாத் savitri devi ஆஹ் வந்து கண்டிகையில வீற்றிருக்கிறா. பயம் வேண்டாம். எந்த விதமான உன் தவறு எதுவா இருந்தாலும் அவளிடம் ஒப்புக்கொள். இந்த ஒரு விஷயத்த நீ சரியா பண்ணிட்டேன்னா உன் கஷ்டத்தை மட்டும் அவ வாங்கிக்கிறா, நீ நிம்மதியா வீட்டுக்கு போலாம். மனப்பூர்வமா நீ யாருக்கு என்ன பண்ணன்றதை நீ ஒப்புக்கினா இன்னைக்கு வந்துங்கிறது மழை போல துன்பம் உனக்கு வந்து பனி போல தீந்துரும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை எங்களுக்கு சரியான ஒரு பதில கொடுத்தீங்க சார். வைதாரண நதியை வந்து சாவித்திரி எப்படி தாண்டினாங்க, எப்படி அந்த யமனோட போயிட்டு போராடி வென்றாங்க, அதனுடைய ச- சக்தியை பத்தி நம்ம அடுத்த வாரம் பேசலாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதனால ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் நம்ம அன்னையினுடைய அற்புதங்கள், ஆசிரமத்தில் நடந்த விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கோங்க சார்.
வழக்கமாக நம்ம ஆசிரமத்தில் நடந்த நிகழ்ச்சி சொல்கிறது உண்டு, அது ஏராளமாக இருக்குது. ஒரு பக்கம் நம்ம தியான மையங்கள் நடக்கிறத இப்போ பார்த்துன்னு இருக்கோம். அம்பத்தூர் மையத்தில் நடந்த சம்பவம். அவர் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர். தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணுன்ற ஒரு ஆசை. அந்த காலகட்டம் வந்து ஒரு கொரோனா காலகட்டம். பொருளாதார நிலை வந்து ஒரு திருமண மண்டபங்கிறது சாத்தியம் இல்லை. யார் கோயிலில் வச்சு திருமணம் முடிக்கிற பொருளாதார நிலைமை தான் இருக்குது. நம்ம மையத்தில் ஒரு புஷ்பாஞ்சலி செஞ்சு என்னோடய குழந்தைக்கு ஒரு மண்டபத்தில் பார்த்து ஒரு திருமணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க தாயேன்னு கேட்டிருக்காங்க. அன்னைக்கிட்ட சொன்னால் கண்டுங்காணாம விட்டுருவாங்கன்னா என்ன?
புஷ்பாஞ்சலி முடிஞ்சுது. ஒரு மண்டபத்தில் போய் கேட்கலான்னு போகிறாங்க. பயங்கர மழை, ஒரு பக்கம் கொரோனா. கல்யாணம் பண்ணால் ஒரு ஐம்பது பேர் வர்றதே அபூர்வம். கொஞ்சம் தடுமாறுறாங்க, என்னடா இப்படி ஒரு சோதனையாக இருக்கேன்னு. மறுபடியும் தியான மையத்துக்கு வந்து திருமணங்கிற ஒரு விஷயத்தை தொட்டேன். நம்ம நினைக்கிற மாதிரி கோயிலில் கல்யாணம் பண்ணலானாலும் கொரோனா பீரியடாக இருக்குது, யாரும் வரமாட்டாங்க போல இருக்குது. மண்டபத்துக்கு போகலான்னா பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, யாராவது கூப்பிட்டா ஒரு ஐம்பது பேர் கூட வர முடியாத நிலையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பேன் என் குழந்தைக்கு? உன்னை விட்டால் எனக்கு யார் கதி இருக்கா? நீ தான் தாயை காப்பாற்றணும்னு லைட்டாக புலம்பியிருக்க. இதை கேள்விப்பட்ட அந்த மண்டப மேனேஜர் இந்த ஸ்டார் ஹோட்டலில் இந்த பிரம்மாண்டமான ஒரு அழகான டெக்கரேஷன், நாளைக்கு தான் இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்த போகிறோம், இன்றைக்கி நைட்டாக சும்மா தான் இருக்க போகுது, இந்த மண்டபத்திலேயே நீங்கள் இன்றைக்கி உங்கள் பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்ல, இந்த அம்மாவுக்கு அந்த மண்டபத்தை தானே ஒரு கல்யாணத்தை ஒரு ரிசப்ஷனை பண்ணால் அஞ்சு லட்சம் ஆகும். ஒரு பைசா இல்லாத அந்த அம்மா Annai மேனேஜர் மூலமாக வந்து அப்படி பிரம்மாண்டமான டெக்கரேஷன் மாறாத அதே மண்டபத்துக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறப்போ அந்த சான்ஸை யார் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் அந்த Annai தானே. எல்லா மக்களும் வந்தாங்க, திருமணம் பிரமாதமாக நடந்தது. என்னடா இவ்வளோ பெரிய வசதியாக பண்ணுறியே, ஏதுடி இவ்வளோ பணம், ஜோராக நடந்ததுன்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்திட்டு போக, நானாக பண்ணேன், என்னாலையா பண்ண முடியும் இந்த விஷயத்தெல்லாம் அப்படின்னு பிரமிச்சு போய் அந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமாக செஞ்சு முடித்தாங்க. ஏன்னா அன்னையுடைய பெண் குழந்தைகள் எல்லாம் நம்முடைய குழந்தைகள் அல்ல, Annai சீமாட்டியினுடைய பெண் குழந்தைகள். யாருடைய பெண் குழந்தைகள்? Annai சீமாட்டியோட பெண் குழந்தைகள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று அவரிடம் சொல்லிவிட்டால் அதை எப்படியெல்லாம் சீரும் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று அந்த சீமாட்டிக்கு தெரியும். ஆனால் நாம் உள்ள போதுன்னு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டால் Annai நான் என்ன பண்ணுறது நான் என்ன பண்ணுறது நான் என்ன பண்ணுறதுன்னு அவங்களும் கவலைப்பட்டு இருப்பாங்க. அதனால் கவலையை அவங்கக்கிட்ட கொடுங்க, கஷ்டத்தையும் அவங்கக்கிட்ட கொடுங்க, சந்தோஷத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த சந்தோஷத்துக்குரிய வேலையெல்லாம் அவள் செய்து கொடுப்பாள். இது போன்ற அற்புதங்களையும் சந்தோஷ சம்பவங்களையும் சந்தோஷ காரியங்களையும் அவள் ஏராளம் செய்திருக்கிறாள். அதையெல்லாம் வருங்காலங்களே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இது போன்ற எண்ணற்ற அற்புதங்களை அதிசயங்களை நம்முடைய மையங்களிலே நடத்தி பெருமையை நிகழ்த்திய அந்த தெய்வத்தை நினைத்து நம்முடைய மேற்கு மாம்பலத்திலே மார்ச் முப்பதாம் தேதி பிரியதர்ஷினி மினி ஹாலிலே பத்தொன்பதாவது ஆண்டு விழா ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நம்ம கொண்டாடுறோம். உலகெங்கும் இருக்கிற நம்ம Annai மையத்தோடு தொடர்புள்ள நெருக்கமான நட்பாக ஒரு தொடர்புள்ள எல்லா அன்பர்களும் சேர்ந்து நம் தெய்வீக அன்னைக்கு நம் நன்றியை காணிக்கையாக்க ஒன்று கூடுவோம். சாட்சாத் அன்னையின் திருவடிக்கு நன்றி சொல்லி நம்முடைய பிரார்த்தனையை அவள் நெஞ்சத்திலே விதைத்து விட்டு செல்வோம். எல்லோரும் வாங்கன்னு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கூப்பிடுறேன். வாழ்க வளமுடன்.
இந்த வாரம் ஆசிரம தகவல் அந்த அன்பருக்கு மட்டும் இல்லை, பலாயிரம் குடும்பங்கள்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில Annai அன்னையா நின்று அந்த குடும்பத்தின் தலைவியா நின்று இந்த மாதிரி சம்பவங்களை ஃபுல்லாக நடத்தி ஏராளமான அதிசயங்களுக்குள்ளார எங்களை மூழ்க வச்சுருக்கிறாங்க நம்ம Annai. நம்ம Annai இருக்கும்போது நாங்கள் எதுக்காகவும் யாருக்கிட்டையும் போயிட்டு நாங்கள் ஏந்த தேவையில்லை. இந்த மாதிரி அற்புதங்கள் நம்ம அன்னையால் தான் செய்ய முடியும். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
अम्बे चरण कमल है तेरे, अम्बे चरण कमल है तेरे। हम भोरे हैं जन्म जन्म के, हम भोरे हैं जन्म जन्म के, निस दिन देते फेरे। अम्बे चरण कमल है तेरे, अम्बे चरण कमल है तेरे। तू धरती जग पालन करती, अंबर का आधार है तू।